அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு ஒரே நாளில் கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய அளவிற்கு கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புத்தாண்டான 2025ஆம் ஆண்டினுடைய ஆரம்பத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் வக்ரம் மற்றும் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டான 2025ஆம் ஆண்டில் கோடீஸ்வர யோகத்தை அளிக்கக்கூடிய அளவிற்கு குரு மற்றும் ராகுவினுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது இந்த காலகட்டங்கள்ல ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. 6இல் சனியும் 9இல் குருவும் இருப்பதால அன்பு நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சென்ற ஆண்டு கை நழுவி சென்ற வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கை கூட இருக்குதுங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னால் உங்களுடைய முன்னேற்றம் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த புத்தாண்டு அமையிருக்கு. குறிப்பா உங்களுடைய ராசியில் கேதுவும் 7இல் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. எனவே மனக்குழப்பம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளால் மனக்கலக்கம் ஏற்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இருந்தாலும் வீண் விரயங்கள் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த வருடத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும் விதமா அமையிருக்குது. சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கத்தோடு இந்த காலகட்டம் முழுவதுமே சர்ப்ப தலங்களுக்கு சென்று யோகம் பலம் பெற்ற நாளில் வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செய்வது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம இந்த புத்தாண்டில் 6இல் சனியும் 9இல் குருவும் சஞ்சரிக்கிறாங்க. எனவே உத்தியோக பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு முன்னேற்றம் தரும் விதமா அமையிருக்குது. குரு பெயர்ச்சிக்கு பின்பும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்பும் நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வருங்க. கடன் சுமை குறையுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கக்கூடிய ஒரு தருணமாகவே அமையிருக்குது. தொழில் போட்டிகளை முறியடிக்க புதிய யுக்திகளை கையாள இருக்கீங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரை பணிபுரியும் இடத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் பெற இருக்கு. குறிப்பா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி எதிர்பாராத முன்னேற்றங்களை குறிப்பா ஒரே நாளில் கோடீஸ்வர யோகத்தை பெற வைக்க இருக்குங்க. அதாவது 26/4/2025 தேதி அன்று ராகு கேதுகளுடைய பெயர்ச்சி நடைபெறுது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகுவும் 12ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. 6இல் ராகு வந்தால் சேரும் தொகை என்பது பழமொழி.
அதே போல் குரு பெயர்ச்சிக்கு பிறகு அஷ்டலட்சுமி யோகத்தை வழங்கும் விதத்திலே ராகுவினுடைய சஞ்சாரம் அமைகிறது. குறிப்பா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கணிசமான தொகை கைகள்ல புரளுங்க. கடமையை செய்வனே செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. நீங்கள் பணிபுரியும் இடத்தில் பாராட்டும் புகழும் கூடும். ராகு வழிபாடு யோகம் சேர்க்கும் வழிபாடா அமையிருக்கு. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் பயணங்கள் அதிகரிக்குங்க. பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீங்க. அதே போல் சுப செலவுகளை மேற்கொள்வதன் மூலம் வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட இயலும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற உங்களுடைய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு ஆண்டாகவே இந்த புத்தாண்டு அமையிருக்கு. அதுபோல் எதிர்கால நலன் கருதியும் கல்யாணம், கல்வி சம்பந்தமாகவும் செய்த ஏற்பாடுகள் பலன் தரும் விதமாக இந்த புத்தாண்டு அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. அதே போல் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் சனி பகவானுடைய சஞ்சாரம் அமையிருக்கு. அதாவது அவரது பார்வை, சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 3, 8, 12 ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே சனியனுடைய பார்வையினுடைய பலனால் சகோதர வர்க்கத்தினரின் மூலம் எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவே 2025ஆம் ஆண்டு அமைஞ்சிருக்கு. குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு இந்த ஆண்டு பெண்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த புத்தாண்டினுடைய தொடக்கத்தில் ராகு கேதுகளுடைய ஆதிக்கத்தோடு பிறக்குதுங்க. எனவே ஆரம்பத்தில் விழிப்புணர்ச்சியோடு செயல்பட வேண்டும். விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. ஆனால் ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் ஓரளவு நன்மைகள் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு ஐயப்பாடுமே கிடையாதுங்க. இருந்தாலும் கன்னிராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வருடத்தில் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.